அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் அன்னை சோனியா காந்தி நேற்று உடல்நலக் குறைவால் டெல்லியில் உள்ள சர் கங்காராம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் விரைவில் குணமடைய வேண்டும் என்றும் நீடூழி வாழ வேண்டும் என்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட கலைப்பிரிவு சார்பாக சந்திரசேகர் தலைமையில் சூளை ராஜேந்திரன் முன்னிலையில் சூளையில் உள்ள அருள்மிகு சொக்கவேல் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மாநில செயலாளர் சுரேஷ் பாபு மற்றும் Rajendra Sivam, M D Surya, R D Kumar, Sanjay, Balaji, Kubendran, T A Selvam, Sekar, Manmadhan, C B Nareshkumar, Lakshmi Prabha, Nagaraj Rao, Periyamedu Bhaskar, Bilal உள்ளிட்ட காங்கிரஸ் பேரியக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு செய்தனர்.
தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்கள் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என்ற செய்தி அறிந்து காங்கிரஸ் பேரியக்க நண்பர்கள் அனைவரும் அதிர்ந்து போனோம். மேலும் அவர்கள் நலமாக இருக்கிறார்கள், விரைவில் டிஸ்சார்ஜ் செய்யப்படுகிறார் என்ற கேள்வி கேள்விப்பட்ட பிறகு நாங்கள் நிம்மதி அடைந்தோம். மேலும் அவர்கள் பூரண குணமடைய வேண்டும். நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் அவர் ஆற்றிய பணி ஒன்றல்ல இரண்டல்ல. இந்த நாட்டில் விவசாயிகள், ஏழைகள், பெண்கள் எல்லோரும் அவர்களால் நலம் பெற்றவர்கள். நூறு நாள் வேலை திட்டம், ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய தகவல் அறியும் உரிமை சட்டம், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், உணவு பாதுகாப்பு திட்டம், அது போன்ற பல்வேறு. இன்றைக்கு போலியோ போலியோ என்ற இந்தியாவிலே அந்த காலத்துல போலியோவால நிறைய பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த போலியோவை முற்றிலும் ஒழித்தவர் யார் என்றால் அன்னை சோனியா காந்தி தான். இதை யாராலும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட உன்னதமான தலைவி எங்கள் அன்னை சோனியா காந்தி அவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்து இந்த கலைப்பிரிவு சார்பில் நன்றி தெரிவித்து இந்த கலைப்பிரிவு சார்பில் இந்த மாநில செயலாளர் அண்ணன் சூளை ராஜேந்திரன், மாவட்ட தலைவர் சந்திரசேகர், சர்க்கிள் தலைவர் சூர்யா, மரியாதைக்குரிய ஆர் டி குமார், பிலால், வட்ட தலைவர்கள் சேகர், பாஸ்கர், அவரு மாவட்ட துணைத் தலைவர் ராஜேந்திரன், மன்மதன், பாலாஜி, அன்புக்குரிய பிலால், குபேந்திரன், அவரு சஞ்சய், திருமதி லட்சுமி பிரபா, அனைவருக்கும் நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.